திமுக நிர்வாகம் திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் முறையாக திடக்கழிவு திட்டத்தை செயல்படுத்தாமல் அதை கேள்வி கேட்பவர்களுடைய குரல் வலையை நெரிப்பதன் நோக்கமாக என் மீது பொய் புகார் கொடுத்து அவதூறு பரப்பியதாக, அதுவும் கரூரில் 41 மக்கள் இறந்த அந்த துயரச் சம்பவம் குறித்து நான் சமூக வலைதளத்தில் அவதூறு பரப்பியதாக பொய்யான, முகாந்திரமே இல்லாத, சம்பந்தம் இல்லாத செய்தியை ஆவணமாக தயாரித்து இன்று பல்வேறு காவல்துறை அலுவலகங்களில் திமுக நிர்வாகிகள் புகார் கொடுத்துள்ளனர். இதற்கு பின்னணியில் திமுக திருப்பூர் மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் அவர்களும் திமுக திருப்பூர் தெற்கு எம்எல்ஏ செல்வராஜ் அவர்களும் தூண்டுதலாக செயல்பட்டு வந்து கொண்டிருக்கின்றனர். அதாவது இந்த பிரச்சனையில் முக்கியமே மையமே முதலிபாளையம் பகுதியில் எதற்கு தினமும் 50க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் குப்பை வண்டிக்கு பாதுகாப்பு கொடுக்கின்றனர், அதுவும் சட்டவிரோதமாக குப்பை கொட்டுவதற்கு பாதுகாப்பு கொடுக்கின்றனர் என்ற கேள்வி எழுப்பும் பொழுது அதற்கு இவர்களிடம் எந்த ஒரு பதிலும் இல்லை. இதே பிரச்சனையை மையமாக வைத்து ஒப்பிட்டு கரூர் சம்பவத்தில் உரிய காவல்துறை பாதுகாப்பு, அரசு நடவடிக்கை இல்லை என்பதை ஒப்பிட்டு பேசும்போது அதை கருத்தை நமக்கு அரசியலமைப்பு சாசனம் வழங்கியுள்ள உரிமைப்படி கருத்து சுதந்திரத்தின்படி தெரிவிக்கும் பொழுது அதை அவதூறு என்று திரித்து திசை திருப்புகின்றனர். செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஊழல் நிறைந்த செயல்பாடு தொடர்பாக பல்வேறு வழக்குகளும் பிரச்சனைகளும் சென்று கொண்டிருக்கும் போது அது குறித்து தெரிவித்ததும் தவறு என்று திசை திருப்பி என் மீது பொய் வழக்கு போட்டு இவர்கள் செய்யும் சுற்றுச்சூழலுக்கு எதிரான செயலை தடுக்கும் விதமாக என்னுடைய செயல்பாட்டை முடக்க நினைக்கின்றனர். அதாவது இங்கு இருக்கக்கூடிய இயற்கையை, சுற்றுச்சூழலை பாதுகாக்க யாரும் வரக்கூடாது, இங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு குரல் கொடுக்க யாரும் நிற்கக்கூடாது என்று திமுக சர்வாதிகார போக்கோடு திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் மாநகராட்சி பகுதியில் குப்பை பிரச்சனையில் நடந்து கொண்டிருக்கும் பல நூறு கோடி ஊழலை மூடி மறைக்க இந்த குப்பை மாடல் திமுக அரசு கடுமையான ஒரு உள்நோக்கத்துடன் சர்வாதிகார போக்குடன் இந்த பொய் வழக்கு போடும் முயற்சியை முன்னெடுத்திருக்கிறது. அதுவும் இன்று இன்னும் சில மாதங்களில் ஆட்சி முடியும் தருவாயில் இது போன்ற மோசமான செயல்பாடு என்பது கடுமையான அவப்பெயரை ஏற்படுத்தும் என்று உணராமல், தெரியாமல், அந்தந்த பகுதிகளில் குப்பை கொட்டுவதால் ஏற்படும் பாதிப்புகளை கூட உணராமல் இவர்கள் சர்வாதிகார போக்கோடு செயல்படுவது கடும் கண்டனத்திற்குரியது. காவல் நிலையத்தில் உரிய முறையில் அணுகி எனது தரப்பு விளக்கத்தையும் இவர்கள் பொய் விஷயம் புகாராக கொடுத்திருக்கிறார்கள். இவர்கள் கொடுத்த புகாரிற்கு அவதூறுக்கு எந்த ஒரு சம்பந்தமும் முகாந்திரமும் இல்லை என்று தெளிவாக தெரிவித்தும் அவர்கள் சட்டப்படி நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்பதை தெளிவுபடுத்தியும் வந்துள்ளோம். இது முழுக்க முழுக்க இங்கிருக்கக்கூடிய குப்பை பிரச்சனையை மடைமாற்றுவதற்கு, 100 கோடி ஊழல் முறைகேட்டை திசை திருப்புவதற்கு இந்த நிகழ்வு நடந்திருக்கிறது என்பதை அப்பட்டமாக ஆணித்தனமாக கூற முடியும். குப்பை பிரச்சனைக்கு தீர்வு காண கோரினால் இது போன்ற பொய் வழக்கு போட்டு திசை திருப்புவோம், சிறையில் அடைப்போம் என்பது எந்த காலத்திலும் இவர்கள் நினைப்பது ஈடேறாது. இனாம் நில பிரச்சனையில செந்தில் பாலாஜி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? 3 மாசத்துல உங்களுக்கு பட்டா வாங்கி கொடுக்குறோம்னு சொன்னாரு. அங்க இன்னைக்கு வெண்ணமலையில என்ன நடந்துட்டு இருக்கு? கரூர்ல மக்கள் ஏமாந்து கொண்டு இருக்கிறாங்க. டெய்லியும் இடிக்க வர்ற, அகற்ற வர்றேன்னு சொல்லி போலீஸ் பாதுகாப்போட போய் எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அதுக்கு திமுக என்ன பதில் சொல்ல போகுது? என்ன தீர்வு கொண்டு வந்திருக்கிறீங்க? 1963ல அண்ணா, அறிஞர் அண்ணா அவர்களும் கலைஞர் அவர்களும் சேர்ந்து இனாம் ஒழிப்பு சட்டத்தின் மூலியமாக இனாம் நிலத்தை ஒழிச்சு ரயத்வாரி பட்டாவாக கொடுக்கப்பட்ட நிலம் இன்னைக்கு விவசாயிகள்கிட்டையும் பொதுமக்கள்கிட்டையுமே பல லட்சம் ஏக்கர் நிலங்கள், சுமார் 12 லட்சம் ஏக்கர் நிலங்கள் இருக்குது. அதுல குடியிருப்பாவோ பல்வேறு வகையிலும் இருக்கு. அதைய பூரா அறநிலைத்துறையும் வக்பு வாரியம் வச்சு புடுங்கிறது யாரு? அதன் மேல யார் நடவடிக்கை எடுக்கிறது? அப்ப இதையெல்லாம் கேட்டா உங்களுக்கு அவதூறு பரப்புறதா? கனிம கொள்ளை நடக்குதுன்னு சொல்லி போட்டு ஆதாரத்தோட புடிச்சு கொடுத்து நடவடிக்கை எடுக்க வச்சு அவதூறு பரப்புறதா? குப்பையில இந்த மாதிரி பாதிப்பு இருக்குது, மக்களுக்கெல்லாம் பாதிக்கிறாங்க, தரம் பிரிக்காத குப்பையை கொண்டு போய் கொட்டுறீங்க, எழுத்துல அறிவியல் முறைன்னு எழுதி ஏமாத்துறீங்க, வெளிநாட்டு நிதி வாங்கி ஏமாத்துறீங்க, அனைத்து சட்டவிரோதமாக நடக்குது அப்படின்னு சொன்னா அவதூறு பரப்புறதா? கரூர் துயர சம்பவத்துக்கு போதுமான பாதுகாப்பு இல்ல, குப்பைக்கு 100 போலீஸ்க்கு மேல பாதுகாப்பு கொடுக்குறீங்கன்னு சொன்னா அவதூறு பரப்புறதா? எது அவதூறு பரப்புறது? சட்டத்தின் ஆட்சி செய்யறன்ற பேர்ல சர்வாதிகாரத்தை கையில் எடுத்து மக்களை ஆட்டி படைத்து சட்டத்தின் ஆட்சியை குழி தோண்டி புதைக்கும்னு நினைச்சா அதை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. சுற்றுச்சூழலுக்காக இயற்கையை பாதுகாக்க எங்கள் உயிரை பத்தி எல்லாம் நாங்க கவலைப்பட போறதில்லை. எங்களை கைது பண்ணி என்ன பண்ண முடியும்? இந்த குமரன் வாழ்ந்த மண்ணுல, சுதந்திரத்துக்காக உயிர் நீத்த மண்ணுல எங்க உயிரை பத்தி, எங்க உயிர் போறதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. சுற்றுச்சூழலுக்காக இந்த இயற்கைக்காக நின்று போனா அப்படி போயிட்டு போகட்டும், என்னையா பண்ண முடியும்? உங்களுடைய திருட்டுத்தனத்துக்கு ஊழல் முறைகேட்டுக்கு நாங்க தான் கிடைச்சோமா? எங்களுடைய இயற்கையை, எங்களுடைய சுற்றுச்சூழலை, எங்களுடைய தண்ணியை, எங்களுடைய காற்றை நாங்க பாதுகாக்காம யாரு பாதுகாக்கிறது? உங்களோட ஊழல் முறைகேட்டுக்காக, கேவலமான திராணி இல்லாத மோசமான நிர்வாகத்திற்காக எங்களுடைய இலத்தை, எங்களுடைய இயற்கையை, எங்களுடைய சுற்றுச்சூழலை ஒரு துளியும் இழக்க முடியாது. சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும் வழக்கு போட்டு சிறையில் அடைப்பீங்களா? அவதூறு பரப்புன்னு கைது பண்ணுவீங்களா? பண்ணுங்க. இந்த சுதந்திர போராட்ட தியாகி குமரன் வாழ்ந்த மண்ணுல இப்படி நாங்க இயற்கைக்காக நிக்கிறதுக்காக பண்ணும்போது எங்களுக்கு அதில் நாங்க மனப்பூர்வமா சம்மதிக்கிறோம். நீ கைது பண்ணி நடவடிக்கை எடு.
அப்படி உயிர் நீக்கணும்னா உயிர் எடுத்துக்கோ, என்ன பண்ண முடியும்? அதற்கும் நாங்கள் தயாரா தான் இருக்கிறோம். எதுக்கு கவலைப்படுறதெல்லாம் இல்ல. நீங்க செய்யற சட்டவிரோத செயல், நீங்க செய்யற ஊழல் போக்கு, நீங்கள் செய்யற முறைகேடு, வேலையை வாங்கி கொடுப்பதாக ஏமாற்றுவது, குப்பையை தரம் பிரிப்பதாக அறிவியல் முறையில் செய்வதாக ஏமாற்றுவது, தண்ணியை காற்றையெல்லாம் கெடுத்து குட்டிச்சுவராக்குவது, மக்கள் பிரச்சனையெல்லாம் வாழ்றாங்க, விவசாயிகள் பிரச்சனையெல்லாம் வாழ்றாங்கன்னு ஏமாற்றுவது, இனாம் நில பிரச்சனையில் அறநிலைத்துறையும் வக்பு வாரியத்தையும் வச்சு மக்களை கொடுமை பண்ணுவது, கேள்வி கேட்காம நாங்க விட மாட்டோம். கண்டிப்பா நாங்க கேள்வி கேட்டுட்டு தான் இருப்போம். உங்களால என்ன பண்ண முடியுதோ பண்ணுங்க. சட்டத்தின் ஆட்சியை நிலைநாட்டுவதற்காக மக்களுடைய அடிப்படை விஷயங்களையும் மக்களுடைய கோரிக்கைகளையும் கொண்டு வந்து சேர்த்துவதற்கு தான் நாங்க இருக்கிறோம். கண்டிப்பா அதை தான் நாங்க தொடர்ந்து செய்வோம்.